யோசுவா இந்த ஆசாரியர்களுக்கு என்ன சொன்னார்? நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னாலே போங்கள். போனால் யோசிச்சு பாருங்க, அந்த ஆசாரியர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? யோர்தான் கரைக்கிட்ட வந்தோன்னு எப்படி இருந்திருக்கும்? கரை அங்க இருக்கு, ஆனா தண்ணி இங்க வரைக்கும் இருக்கு. சாதாரண நாட்கள்லயே யோர்தான்ல இறங்குனா இந்த அளவுக்கு தண்ணி நிற்கும். இப்ப இங்கேயே தண்ணி, அதுல வேற இந்த உடன்படிக்கை பெட்டியை வேற சுமந்துகிட்டு இருக்கிறோம். என்ன இது? இப்ப நான் Suresh ramachandran அந்த ஆசாரியர்கள்ல ஒருத்தன் நான் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? நான் அந்த இடத்துக்கு போய் யோசுவாவை கூப்பிட்டுருப்பேன். ஐயா எக்ஸ்கூஸ் மீ, என்னன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பயங்கரமா இருக்கே, கரை புரண்டு ஓடுதே. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? சுரேஷ், நீ உன் காலை எடுத்து தண்ணீரில் வை, அப்பொழுது தண்ணீர் நிற்கும். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? அதுதான் நிக்க போகுதே, முதலே நிப்பாட்டிட்டா நான் அழகா காலை வச்சு போயிருவேனே. நான் கட்டி வச்சுட்டு அடிச்சா என்ன, அடிச்சுட்டு கட்டினா என்ன, நான் காலை வச்சாதான் அது நிக்கணுமா? வேண்டாம் பாஸ்டர், நீங்க நிறுத்துங்க தண்ணிய, நான் பயம் இல்லாம போறேன். இதுதான். அதனாலதான் ஆண்டவர் என்னை அங்க படைக்கல. இன்றைக்கு அப்படித்தானே நம்ம தடைகளை அகற்றும் நாதா நான் வருகிறேன். ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ காலை வை, தடை நிற்கும். நம்ம சொல்றோம் தடையை நிறுத்தும். யார் முந்தின்னு தான் என்ன பிரச்சனை. அன்பானவர்களே, இந்த கடைசி காலத்திலே இவ்வளவு தடைகள் நமக்கு வந்திருக்க, அந்த தடைகளுக்கு ஊடாக நடக்கின்ற அந்த வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே தடைகளை பார்த்து நாம் அஞ்சக்கூடாது, நாம் பயப்படக்கூடாது. தடைகளை உடைக்கிறவர் நமது ஆண்டவர். ஆனால் தடையை உடைப்பது வெறும் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் மாத்திரம் நடக்காது. நாம் முன்னேற வேண்டும். எப்பொழுது முன்னேற வேண்டும்? வசனத்தை சுமந்து கொண்டு முன்னேற வேண்டும். தடைகளை உடைக்கின்ற அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் யாருக்கு கொடுக்கிறார்? வசனத்தை சுமந்து கொண்டு போகின்ற ஆசாரியர்களுக்கு கொடுக்கிறார். Who has been given the authority to break all these obstacles? The ministers who carry the word of God. அந்த ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே பட வேண்டும். தடைகளுக்குள் நீங்கள் போக வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை ஆண்டவர் அக்கினியிலே இருந்து காப்பாற்றவில்லை, அக்கினிக்கு உள்ளிருந்து காப்பாற்றினார். பயமின்றி நாம் பிரச்சனைகளின் நடுவுக்கு போக வேண்டும். அந்த பிரச்சனைக்கு உள்ளே இருந்து கர்த்தர் அற்புதத்தை செய்வார்.